அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தீஸ்வரர் மூலிகை ஆராய்ச்சி மையம், நாகப்பட்டினம், இங்கே வந்திருக்கிறோம். இன்றைக்கி இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயங்க. இன்றைக்கி மரபில் மறைஞ்சு போன ஒரு ஒரு முறை இது. இன்றைக்கி சித்த வைத்தியர்கள் இந்த முறையை வந்து பெரும்பான்மையான சித்த வைத்தியர்கள் வாழையில் வாழை நீர் வடிக்கிறது நிறைய பேருக்கு அந்த சிலபஸ் கட்டாகி போயிருக்கு. அதை மீட்டெடுக்கிறதுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது ம மண் வாழை இன்றைக்கி நல்ல பாரம்பரியமாக செய்யக்கூடிய மருத்துவர்களே இன்றைக்கி இந்த வாழை நீர் வடிக்கிறது கிடையாதுங்க. இந்த வாழை நீர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சித்தர்கள் மிக உயர்வாகவும் இந்த மருத்துவத்தை மிகவும் வேகமாக, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமாக வேலை செய்யும் இந்த மருந்து. வாழை நீர்ன்றது வேகமாக வேலை செய்யும், துரிதமாக இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூலிகை சரக்கை இந்த மண்பானைக்குள்ளே வச்சு ஒரு கரிசாலையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஒரு மூலிகை தூதுவளையாக இருக்கலாம், முசுமுசையாக இருக்கலாம், இப்படி எல்லாத்துலேயுமே வாழை நீர் வடித்து எடுக்கலாம். அப்படி வடிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, அது கொதிக்க வைக்கும்போது அது கொதிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஆவி சொரூபத்தில் ஆவியாகுது. நேனோ பார்ட்டிகல்ஸ்னு சொல்லக்கூடிய நுண் துகளாக, அதாவது நல்லா பாருங்கள், அது காற்றுல மிதக்கக்கூடிய அளவுக்கு அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய நுண்ணிய சத்துக்கள், இதை நான் சொன்ன மாதிரி காமாலினிக்கு காமாலிக் ஆசிட், இந்த மாதிரி நுண்ணிய சத்துக்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி சத்துக்கள்லாம் ஆவி சொரூபத்தில் மேலே எவாப்ரேட் ஆகுது. எவாப்ரேட் ஆகி வர்றதை நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணுறாங்க, மண் வாழையை மண் வாழையில் வெளிப்புறத்துலேருந்து தண்ணி ஊற்றுவாங்க. வெளிப்புறத்துலேருந்து தண்ணி ஊற்றுனாங்கன்னா ரெண்டு குழாய் இருக்கும். இந்த வாழையில் ரெண்டு குழாய் இருக்கும். ஒரு குழாய் வழியாக உள்ளேருந்து ஆவி போகக்கூடிய அந்த பானையிலேருந்து உள்ளே கொதிக்குது, அந்த சரக்கு வந்து கொதிக்குது. இப்போ பாருங்கள், ஓம வாட்டர்லாம் நம்ம முன்னோர்கள் எப்படி எடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கல் போட்டு காய்ச்சலிங்க. கல் போட்டு காய்ச்சி எடுத்துறது. இன்றைக்கி கல் வந்து ரசாயன முறையில் தான் இன்றைக்கி ஓம ஓமக்கல்லுன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. அந்த ஓமக்கல் ரசாயன முறையில் வேதியியல் முறையில் அதை கல்லாக ஸ்டோனாக மாற்றிருக்கிறாங்க. அதை இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு இன்றைக்கி நிறைய பேருக்கு oma water சாப்பிட்டா சரியாக இல்லை, எனக்கு செரிமானம். இன்றைக்கி பெரும்பான்மையான மனிதர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அஜீரணம், வயிற்று உப்புசம், சாப்பிடவே இல்லைங்க, வயிறு உப்புன மாதிரியே இருக்குங்க, ச என்னன்னே தெரியல, சாப் செரிக்கவே இல்லை, மிட் நைட்டில் இந்த மாதிரி எதுக்களிப்பு இருக்குது, நெஞ்சு ஹா நெஞ்சுக்கிட்ட வலி இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த வாயு தாங்க. இதுக்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் சாதாரணமாக oma water எல்லோரும் நிறைய கிடச்சிட்டு இருந்தது. சித்த வைத்தியர்கள் அன்றைக்கி உற்பத்தி பண்ணி இன்றைக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் செரிமான பிரச்சனையே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி நல்ல வேகமாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டானிக்கு தான். இந்த செரிமானத்துக்கான டானிக்கு மாத்திரை இன்றைக்கி கொடிகட்டி பறக்குதுங்க. சாதாரணமாக இந்த ஓம ஓமத்தீநீரை ஓம வாட்டரை நம்ம சாப்பிட்டோம்னா ஓமத்தீநீர் தயாரிக்கிறது இந்த மாதிரி மண் வாழையில் செய்யலாம். மண் வாழை கிடைக்காதவங்க இந்த மாதிரி தகர தகரத்தில் கூட தயார் பண்ணிக்கலாம். எது வேணாலும் நம்ம இன்றைக்கி இன்றைய கால சூழலில் அதை மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. இது வந்து எல்லா மூலிகையிலையும் போட்டு எரித்து அந்த ஆவி சொரூபத்தில் அதில் இருக்க நுண்ணிய சத்துக்கள்லாம் இன்னொரு குழாய் வழியாக வ வடியும். அப்படி வடியக்கூடிய அந்த நீர் தான் வாழை நீர்னு பேர். அந்த வாழை நீரை ஒரு பத்து எம்எல் கொடுத்து பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அதில் இருக்க நுண்ணிய சத்துக்கள் எந்த ஒரு ஹெர்பலையும் நீங்கள் எரிச்சிங்கன்னா அதோட சத்துக்கள் காற்றுல கலந்து ஓடிடும். அப்படி காற்றுல போகிறத நம்ம அதை மருந்தாக்கி கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள் வாழை நீர். இன்றைக்கி நம்ம இந்த வாழையை வந்து சாராயம் வடிக்கிறதுக்கு தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோமே தவிர, அதுவும் சாராயம் இன்றைக்கி இல்லாமல் சாராயம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த சாராயம் வடிக்கிற முறை தான் இது, டிஸ்டிலேஷன் சொல்லுவாங்க. இந்த டிஸ்டிலேஷன் முறையை மரபு சார்ந்த முறையில் மண் வாழையினால் அல்லது இன்னைய நவீனத்துக்கு தகுந்த மாதிரி வாழை நீரை எப்படியாவது பெறணும். இன்றைக்கி நம்ம நேரடியாக இன்றைக்கி வந்திருக்கிறோம் அகத்தீஸ்வரர் மூலிகை ஆராய்ச்சி மையத்துக்கு. இங்கே இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஓமத்தீநீரை ஓமத்தீநீர் இந்த ஓமத்தீநீர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஓமம் மட்டும்தான் போடுவாங்க. இங்கே இவர் சில சத்ரு மித்ருன்னு சொல்லக்கூடிய பகை நட்பு அறிஞ்சு சில பொருட்களை இதில் சேர்த்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதிவிடயம், சுக்கு, திப்புளி, ஓமம் இதெல்லாம் சேர்த்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. இதை இதை வந்து ஒரு குறிப்பிட்ட பா ஒரு ரேஷியோவில் தயார் பண்ணியிருக்கிறாங்க. அந்த முறைகளெல்லாம் வைத்தியர் சீனி சுப்பிரமணியன் மரபுவழி மருத்துவர் அவர் உங்களுக்கு இதை பற்றி நல்ல விளக்கமாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
வணக்கம், நாகப்பட்டினத்துலேருந்து சுப்பிரமணியன் பேசுகிறேன், அகஸ்தியர் மூலிகை ஆராய்ச்சி மையம். இன்றைக்கி ஒரு வாழையில் தீநீர் ஒன்று, ஏற்கனவே வந்து பெருஞ்சீரக தீநீர் போட்டோம், திராவகம் தீநீர் திராவகம். அது தீநீரை விட திராவகம் வந்து கொஞ்சம் உயர்வு வரும். தீநீர் ஒரு முறை வரும், திராவகம் ஒரு முறை வரும். ஓம திராவகம் தான் வரும். இதில் ஓமம் வந்து முந்நூற்றம்பது கிராம் முதல் நாளே நாலு லிட்ரு தண்ணியில் ஊற போட்டு வச்சிடணும். மறுநாள் காலையில் எடுத்து அதில் வந்து முப்பத்தஞ்சு கிராம் சுக்கு, பதினேழு கிராம் பெருங்காயம், பத்து கிராம் அதிவிடயம், அஞ்சு கிராம் திப்பிலி எல்லாத்தையும் இடித்து போட்டு அதில் கொட்டி வாழையை நல்லா வழுக்க ஏழு சீலை பண்ணணும். சீலை பண்ணிவிட்டு மெதுவாக நம்ம தீ எரிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு லிட்டருக்கு ஒரு லிட்ரு ஒன்று நூறு ஒன்று ஒன்றே லிட்ரு தான் அதோட கணக்கு. அதுக்கு மேலே வந்து அது அந்த சாரம் இருக்காது. அந்த ஒரு லிட்ரு அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு அதை வந்து வயதானவங்களுக்கு, சின்னவங்க சின்ன குழந்தைங்களுக்கு, அது மாதிரி அஜீரணத்தன்மை உள்ளவங்க, வயிறு உப்புசம் உள்ளவங்க, கால்ரா பேதி எல்லாத்துக்குமே வந்து ஒரு அஞ்சு சொட்டு ஆறுன வெந்நீரில் கொடுத்தாலே ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதெல்லாம் வந்து பழைய முறையில் உள்ளது. அது நிறையா இடையில வந்து யாரும் அதுக்கு சரியான ஓமத்தீ நீர் அப்படிங்கிறத யாரும் சொல்லி கொடுக்கல. சொல்ல சொல்லி கொடுக்கணும் இல்லை, இருந்துச்சு முறையெல்லாம் யாரும் எடுத்துக்கிட்டு சரி பெருசாக செய்யலை. இன்றைக்கி வந்து இந்த காலகட்டம் வந்து இந்த யூடியூப்பு வாட்ஸ்அப்லாம் நிறையா வந்ததுனால இதெல்லாம் வெளிப்படுது நல்லா. இப்போ வெளிப்படும் போது மக்களும் பார்த்து இதிலெல்லாம் இருக்குது பயன்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அதுதான் ஒன்றும் இல்லை. அதை மாதிரி அந்த மருந்தை வந்து பயன்படுத்தி வெற்றி. சிவாய நம.
கவனம் கான்சன்ட்ரேஷன் இல்லை, நம்ம மெனக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து சிரமமாக இருக்குது. அதனால் இடத்தையே சொல்லிடுறேன், கும்போணத்தில் மாற்றின்னு ஒரு இடம்.
சார்
இல்லை, நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், நான் கொடுத்தேன். இல்லை, கவனம் கான்சன்ட்ரேஷன் இல்லை, நம்ம மெனக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து சிரமமாக இருக்குது. அதனால் இடத்தையே சொல்லிடுறேன், கும்போணத்தில் மாற்றின்னு ஒரு இடம்.
சார்
இல்லை, நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க சொன்னாங்க.
வாழை ஆமாம், எடுத்து ஊற்றுறோம்ல, ஊற்றும் போது அதை போட்டுக்கோங்க.
Cloth cover.
Cloth cover.
ஆடா துணி மாதிரி இருக்கும்.
Okay.
Contact பண்ண கான்டாக்ட் நீங்கள் ஆனால் ஒரு அண்ணன்
கிளாஸ் இருந்துச்சுன்னா தான் வாரங்க, அந்த வாரம் இந்த நடந்துகிட்டு இருக்கேன், இந்த வாரம்
Just yeah, hing, hing. This is hing. Uh, hing.
அது விட கொடுங்க சார் கொஞ்சம்.
இப்படி வாங்க.
எங்கேருந்து வருது அது? லோக்கலில் கிடைக்கும்.
எல்ஜியா நல்லா இருக்கும்.
எல்ஜியில் போடும் ஐம்பது கிராம்.
வாயில போட்டு போடுங்க. இதுங்களா? இது மைதா mix.
Ah, yes. eighty-five thousand or above, one kilo.
Arabian Gum.
Arabian it is now.
இது மைதா mix.
It is what import original. It is somehow eighty-five.
போதும் போதும் போதும். எல்லாம் அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த இதோட international market இது
Huh, little not, but now in Himachal Pradesh, two, three places hing is already started cultivation.
Cultivation this Himachal Pradesh.
Hmm. Himachal Pradesh. What you are saying, it is mixing with the maida or other things, they are coming china china powder. In market also, what is with they are mixing with powder. Other, other, uh, it is some edible items, maybe maida, maybe uh, some dal, dal powder, you know, anything uh, mixing.
Arabian gum,
This color you touch, na, you total two, three days your hand it is not good.
திப்பிலி.
அஞ்சு கிராம் காக்கா அரிக்குதா?
This is a demonstration. This is only for demonstrations. Next for the perfect, uh, the any more company for the rules for the uh, stainless steel and the glassware the
Mud.
No, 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 you are not uh, generating your company.
next level.
From home, home way which we can do. From seed you are not good, then what? Why we are doing company?
Um, sometime for the this material not there level.
For company you have, sir, you have, you have, you have money, you can take your pharmacy people,
அது என்ன பெருங்காயம்
பெருங்காயம்.
they can do.
பெருங்காயம்.
Adjustment. Adjustment, you are doing a compromise with medicine. No, it is bad. Medicine you cannot compromise.
English பாதி மறந்துச்சு.
Modern rexine.
Cotton cloth இல்லைங்க.
Hmm?
Cotton cloth இல்லைங்கிறாரா?
You are putting mod, huh?
ஏ cotton தானே ரெக்ஸின் அது?
No, no. When we are doing uh, that mod, it is just working like rexine. Rexine sealing in modern.
பிசின் மாதிரி ஒட்டுமா காட்டனாக இருந்தா.
Rexine sealing மாதிரி so when we are putting this, so pura airtight.
It's a cloth cover.
Cloth cover.
அது அருமையாக இருக்கும் அந்த கடை பாருங்க.
காடா துணி மாதிரி இருக்கும்.
No, there.
Contact பண்ணலாம், கான்டாக்ட் நீங்கள். ஆனால் ஒரு அண்ணன் தெரியாத பேசிட்டு ரொம்ப பெருமையாக பேசிட்டு நீங்கள் ஏன் கம்மி பண்ணுவீங்க? பன்னெண்டு எண்பது பன்னெண்டு
எத்தனை இல்லைன்னா மாற்றிடலாம் டைம் இல்லை. எண்பது
பன்னெண்டுங்க தொண்ணூற்றேழு பதினாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்
ம் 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 ம்.
ரெண்டு பூஜ்ஜியம் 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 முப்பது பதினாலு எழுபத்தெட்டு எழுபத்தஞ்சு பதினாறு.
ஏ அதில் ஒன்றும் இல்லைடா.
ம்.
அதான் ஞாயிறு மூணு நாள் வர்மா மூலிகை மருத்துவ முகாம். அங்கே வர்மா பயிற்சி பணி கருத்தரங்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் முதல் அமர்வில் போட சொல்லுங்க. பத்து மணிக்கு பதினொன்று பத்து டு பதினொன்று போட சொல்லுங்க. நான் தெரிஞ்சு விடுங்க பார்த்தேன்.
Fine soil needed, fine. Remove dust. Then one layer of
திரும்ப அந்த தண்ணி கீழே இறங்கணும்.
Like in West Bengal, that is uh, Ganga, Coastal fine, calcium powder type.
தன்மை மாறிடக்கூடாது.
And put a stick.
இந்த இது ஒட்டுறவங்க நமக்கு வால் சீலிங் வால் சீலிங் ஒட்டுற பவுடர் சொல்லிட்டு ஒட்டுறாங்க.
பிளாஸ்டர்
ஆ, பிளாஸ்டர் பாரிஸ் போடுறாங்க.
Ah, that is that is.
Plaster Paris ஈஸியாக ஒட்டாது.
Ah, just like uh, there in Ganga.
அது பிளாஸ்டர் எப்படி தெரிஞ்சே தெரியல எனக்கு.
Not plaster, but this you make dry, then you make, then it becomes a powder. Fine powder.
மண்பானைக்காரங்க இந்த மண்பானை செய்கிறாங்கல்ல, மேலே பூசுறதுக்கு, மண்பானைக்கு மேலே பூசுறதுக்கு அது மண்ணை வந்து சலிச்சு மழை தண்ணியில் வடிகட்டி ஆ வச்சுருக்கோம்.
குழ குழன்னு வச்சிருப்பாங்க.
அக்கி ம அக்கிலாம் வந்து நான்
குடாயில் கூட நல்லா தான் இருக்கும் சார். குடாயில்
இதெல்லாம் ஒண்ணும் எங்க பாருங்க, எல்லா
Sir, demonstration?
Rod தானே அப்படிங்க.
இது அந்த பானை பானை
பாலபஸ்பம் பண்ணுறது வந்து நெருப்பு வளமா இல்லை அந்த கொடைக்கு வளமா?
ஆதம் நான் காட்டுறேன் அந்த பக்கத்தில் போட்டு.
ஆதார் சங்கத்தோட நம்பர் இருக்கும். எஸ்எம்பி வேற. பெரிய
இப்போ இது இந்த பக்கம், இது இந்த பக்கம்.
நெருப்பு இருக்கு பார்த்து சுட போகுதுண்ணா.
வச்சு திருப்பிக்கலாமா?
ஏற்கனவே எரிச்சிருக்கீங்களா கேஸ்ல?
இவர்கிட்ட எல்லாம் கேஸ் தான். அது கீழெல்லாம் வர இருக்கு, கீழே வச்சுருந்தா மறுபடியும் செய்ய முடியாது லேட்டாக.
ஹலோ ஹலோ ஆ சரி.
கன்னடா கன்னடா தெரியுங்களா?
இல்லை இல்லை கிளாஸில் இருக்கேன், நான் பார்த்து நீ ஃபோன் பத்திரமா போ, ஃபோன் பண்ணுறேன்.
ரொம்ப டிஸ்டன்ஸ். கன்னடா, உத்தர கன்னடா, தட்சிண கன்னடா ரொம்ப டஃப்பாக இருக்கும். துளு பாஷையில்
No, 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 no,
no, no, cup ஒன்று கப்பு இதை யானை.
இல்லை நின்றோம்.
Okay, sir, okay, you start. You, you put there.
அடுப்பை
இரு ஒரு நிமிஷம் இரு.
வைக்கும்போது இந்த இடத்துல வரல, வேற எங்கேயும் இங்க இருந்து வருது.
இல்ல இல்ல அதுல தான் வருது.
இல்ல வந்து பார்த்தேன், கீழ இருந்து அதுல இருந்து வந்துச்சு.
ஊத்து ஊத்து.
இப்போ இப்போ ஊற்றுதான்.
இல்ல இல்ல விடுங்க, பரவாயில்ல. கொஞ்சம் லீக் ஆனா பரவாயில்லைங்க, மேல பிடிச்சி ஊத்திக்கலாம்.
Sir, if it leak directly, no problem.
நல்லா அடங்கியதை இருங்க, இருங்க. துணி ஒன்று எடுத்துருவாங்க, துணி ஒன்று இருங்க, இருங்க. ஆ அடா இருங்க இருங்க, வரேன்.
தண்ணி வந்துக்கிட்டே
இது சரி பண்ணிடுவேன்.
தெரியல சார், நான் ரெண்டு காப்பி. ஓகே.
சாப்பிடவா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. துவையல் வாங்கி நானே. சரி. இப்போ நான் சொன்ன ஐடியாவில் செஞ்சு மறுசாப்பாடு கேட்டால் யாரும் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் எடுத்து வாங்க வாங்க.
ஒரு பச்சை பட்டன் ஒன்று கிடைச்சது பாரு.
எடுத்து அப்படியே எண்ணெயும் கவர் பண்ணுங்க.
இது இப்போ கிடைக்கும் பாருங்க.
மூடி போடணும்ல.
என்ன இடையில வந்து கலாசு தண்ணி கலாசு தண்ணி
So first for
எப்படி வலிப்பெண்ண வருது? என்ன விதி இது? வலிப்பெண்ண அதெல்லாம் இஞ்சி தண்ணி கொள்ளலாம்.
இதை ஒரு பத்து எம்எல் குடித்தா போதுங்க. இப்போ பாருங்கள், இது வாழையில் வடிஞ்ச அந்த ஓமத்தி நீர் தான், வாழையில் வடிஞ்சது. இதை ரெகுலராக சிறு குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி செரிமான பிரச்சனை உள்ளவங்க இந்த ஓமத்தி நீரை ஒரு பத்து எம்எல் காலையில் மாலையில் சாப்பிடலாம். வயிறு பிரச்சனை, வயிற்றோட்டம் இருக்குது, வயிறு டைஜஷன் பிரச்சனை இருக்குது, மலக்குடல் மோஷன் சரியாக போகலை, கேஸ்ட்ரிக் உருவாகுது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஓமத்தி நீரை குழந்தைகள் பெரியவங்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். குழந்தைக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் டைலூட் பண்ணி தண்ணி கலந்து கொடுக்கறது நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப காரம் குழந்தைகளுக்கு தாங்க முடியாது. எப்போ எந்தெந்த குழந்தைகள்னா ரெண்டு வயதுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு டைலூட் பண்ணி கொடுங்க, டைலூட் பண்ணி கொடுங்க.
மண் வாழை எடுத்து.
அப்படி டைலூட் பண்ணி கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம தமிழருடைய மரபில் மறைஞ்சு போன ஒரு மருத்துவ முறை. இதை இன்றைக்கி அகத்தீஸ்வரர் மூலிகை ஆராய்ச்சி மையம் மூலமாக திரும்பவும் மீட்டெடுத்து இன்றைக்கி இதை பலப்புரை செஞ்சிட்ருக்காங்க. நண்பர்களே, இந்த ஓமத்தி நீரை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். நோயில்லா சமுதாயமாக வாழ்வோம். நன்றி.